இந்த உலகில் வெற்றி பெற விரும்பும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முக்கியமான குணம் தேவை. அது அமைதி. அமைதி என்றால் சும்மா பேசாமல் இருப்பது அல்ல. தேவையில்லாததை தேவையில்லாதவர்களிடம் சொல்லாமல் இருப்பதே உண்மையான அறிவு. இன்று நான் உங்களிடம் பேசப்போகும் விஷயம் யாரிடமும் சொல்லக்கூடாத 10 விஷயங்கள். 1. உங்கள் இலக்குகள், கோல்ஸ். ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்க வேண்டும். ஆனால் அந்த கனவை எல்லோரிடமும் சொல்ல வேண்டுமா? இல்லை. இலக்குகள் விதை போன்றது. விதை மண்ணுக்குள் அமைதியாக வளர வேண்டும். அதை அடிக்கடி தோண்டி பார்த்தால் அது வளராது. உழைப்பை காட்டுங்கள், இலக்கை அல்ல. 2. உங்கள் அடுத்த திட்டங்கள், ஃபியூச்சர் பிளான்ஸ். நான் இதை செய்யப் போகிறேன், அதை ஆரம்பிக்கப் போகிறேன் என்று அதிகமாக பேசுபவர்கள் சில நேரங்களில் செயல்பட மறந்து விடுகிறார்கள். திட்டங்கள் பேசுவதற்கல்ல, செயல்படுத்துவதற்கே. முடிவு வந்த பிறகு உலகம் தானாக கேட்கும். 3. உங்கள் பலவீனங்கள், வீக்னஸஸ். ஒவ்வொரு மனிதனுக்கும் பலவீனம் உண்டு. அதை அறிந்து கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். ஆனால் எல்லோரிடமும் சொன்னால் அதை சரி செய்ய உதவுபவர்கள் சிலரே, அதை பயன்படுத்திக் கொள்வோர் பலர். பலவீனம் திருத்தத்திற்கே, விளம்பரத்திற்கல்ல. 4. குடும்ப பிரச்சனைகள். குடும்பம் என்பது உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். அந்த அடித்தளத்தில் வரும் விரிசல்களை உலகத்திற்கு காட்டினால் உங்கள் பலம் குறையும். பிரச்சனைகளை உள்புறமாக தீர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். குடும்பத்தை பாதுகாப்பதே உங்கள் பொறுப்பு. 5. உங்கள் சம்பளம் மற்றும் சேமிப்பு. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள், எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்குமே. நீங்கள் செய்த நல்ல உதவிகள். உதவி என்பது மனிதத்திற்காக செய்யப்பட வேண்டும், புகழுக்காக அல்ல. உதவியை விளம்பரம் செய்தால் அது உதவியாக இருக்காது, அது சுயநலமாக மாறிவிடும். வலது கை செய்ததை இடது கை அறியாதிருக்கட்டும். 7. உங்கள் கனவுகள், ட்ரீம்ஸ். கனவு இல்லாமல் வெற்றி இல்லை. ஆனால் கனவை சொல்லிக்கொண்டே இருந்தால் அது கனவாகவே இருந்துவிடும். அதை செயலில் மாற்றுங்கள். உலகம் உங்கள் கனவின் விளைவை காணட்டும். 8. உங்கள் மனவேதனைகள். உங்கள் வலியை எல்லோரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் கேட்பது உதவுவதற்கல்ல, தீர்ப்பு வழங்குவதற்காக. உங்களை உயர்த்தும் ஒருவரிடம் மட்டும் உங்கள் வலியை பகிருங்கள். மௌனம் சில நேரங்களில் மிகப்பெரிய மருந்து. 9. உங்கள் வெற்றியின் ரகசியம். நீங்கள் எப்படி உயர்ந்தீர்கள் என்பதை எல்லோரிடமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. வெற்றி சத்தம் போடாது. அது அமைதியாக நின்று மற்றவர்களை ஊக்கப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையே உங்கள் பதிலாகட்டும். 8. 10. நீங்கள் எடுத்த வாழ்க்கை முடிவுகள். திருமணம், தொழில், இடமாற்றம், வாழ்க்கை பாதை. முடிவு எடுப்பதற்கு முன் 100 பேர் பேசுவார்கள். முடிவு எடுத்த பின் ஒருவரும் பொறுப்பேற்க மாட்டார்கள். முடிவு எடுத்த பின் உலகம் பார்க்கட்டும். முடிவுரை. அன்பு நண்பர்களே, அறிவு என்பது எவ்வளவு பேசுகிறோம் என்பதில் இல்லை. அமைதி, உழைப்பு, நேர்மை இவையே நிலையான வெற்றியின் அடையாளங்கள்.